ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடு முடிந்ததும் எண்டில் ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம டைரக்டர் பிரவீன் சார் இந்த போஸ்ட்டை அனுப்பியிருக்காரு. இதை பார்க்கும்போது ஒரே குழப்பமாக இருக்குது. vika வுக்கு தான் சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம vika வந்து இவ்வளோ சந்தோஷமாக இருந்துட்டு காவேரி உங்கள் கூட இன்றைக்கி இருக்கணும், எது நடந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கி ஃபுல்லாக உங்கள் கூடவே இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறா. இந்த பசுபதி கூட்டம் வந்து இங்கே அடிப்பட்ட பாம்பு போல் தந்திரமாக தானே நிறைய சூழ்ச்சி பண்ணோம், அமைதியாக இருக்காங்க இவங்க போலீஸ் ஸ்டேஷன் வாசலில். இவங்க ஏதாவது சூழ்ச்சி பண்ணி நம்ம காவேரிக்கு ஏதாவது பிரச்சனையை தராங்களா, இல்லை நைட்டு ஃபுல்லாக விஜய் கூட இருந்துட்டு காவேரி வீட்டுக்கு போகும்போது அந்த சாரதாம்மா ஏதாவது பிரச்சனை பண்ணுறாங்களா, இனி இங்கே இருக்க தேவையில்ல, ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, வா வீட்டு ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணுறாங்களா தெரியல. எதுவாக இருந்தாலும் குழப்பமாக தான் இருக்குது. எதுவாக இருந்தாலும் இதுவும் கடந்து போகுன்ற போல் இதையும் கடந்து போகும். ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சந்தோஷமான மூமெண்ட்டில் இருக்கிறோம். அவ்வளோ அழகான ஒரு எபிசோடில் அடுத்த வாரம் எபிசோடு இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டைரக்டர் சொல்லியிருக்கிறாரு. பார்ப்போம், எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.